சாதாரண தோட்டமண், கொஞ்சமாக கோகோ பீட், அதாவது தேங்காய் நார்பொடி, கொஞ்சம் உரம் கலந்து வச்சுருக்கேன். இதில் நம்ம வந்து தேவையான அளவு இந்த மாதுளை முத்துக்கள் வந்து போட போகிறோம். போடும்போது கொஞ்சம் ஆங்கங்கே இடைவெளி விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த செடி முளைக்கும் போது சரியாக வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாதுளை முத்துக்கள் நம்ம வந்து போட்டதுக்கு பிறகு என்ன பண்ணிக்கணும்னா, அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து மண் வந்து தூவி விட்டுக்கணும். இந்த மாதிரி மாதுளை முத்துக்கள் கட்டாயம் அந்த மண்ணுக்கு கீழே தான் இருக்கணும். ஆனால் கொஞ்சம் மேல் பகுதியில் இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. போட்டதுக்கு பிறகு தண்ணி விடுறதுமே கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப வந்து அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டாம். இது வந்து கரெக்டாக நம்ம ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா ஷூட் பண்ணது. நமக்கு ஒன்று ரெண்டு செடிகள் மட்டும்தான் முளைச்சிருக்கு. திரும்ப ஒன்று ரெண்டு நாளுக்கு அப்புறமா ஷூட் பண்ணது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு செடிகள் வந்து நமக்கு வந்து இனிமேல் வந்து முளைச்சி வந்திருக்கு. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளுக்கு அப்புறமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட எல்லா செடிகளுமே நம்மளுக்கு வந்து முளைச்சி வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து போட்ட உடனே ரெண்டு வாரத்திலே எல்லாமே ஒரேடியாக முளைக்கும் அப்படின்னு கிடையாது. அந்த மண்ணோட தன்மை, அந்த விதை.